வீடு இருக்கு. கூட வேணாம்.
சுற்றி வராதானே?
சரி,
திரும்ப போக முடியாது.
கூட போட முடியாது.
ம்.
திரும்பி
இது என்ன கலர்?
அப்படி விடு. மொட்டை பேசிருக்கப்பா.
முடிக்க முடியாது மாட்டேங்குதா? முடிக்க கொஞ்சம் இருக்கு. ஊதானா ஊதா அந்த மாதிரி வேணாமா? கூட என்ன அப்படி வேணாமா?
எந்தெந்த மாதிரி போட்டு தெரியும்?
போடுவேனே, அப்படிலாம் தேவையில்லை.
போடு, அப்படி போடுங்க.
ஏய், பல்பு தப்பா லைவ் வேற ஓடுவேன்.
ஏய், அப்படிலாம் போடக்கூடாது. இந்த கூடைக்கு தான் போடு.
ஏ, அப்படி இருப்பியா?
ஆரஞ்சு கலர் பல்பு வச்சிருக்கியா?
இருப்பியா? இது என்ன கலர்? ஆரஞ்சு கலர் போடலாம்ல. ஆரஞ்சு கலருக்கு வாமிட்டு போடுனே.
ம்.
புழுவுக்கு புழு கூட இருக்கு, பச்சைக்கு பச்சை கூட இருக்கு, மஞ்சளுக்கு வெள்ளை கூட கிடையாது.
எப்போ சிகப்பு கூட இருக்கு.
சிவப்பு கூட இருக்கு. சிவப்பு சிவப்பு போட்டுருவோம்.
கலர் கலராக போடுங்க.
வெறுத்துட்டியாப்பா, வெறுத்துட்டு முகத்தை.
ஏன்னா அம்மன் படம் இப்படி குத்துற மாதிரி வைங்கப்பா.
அடுத்து வந்து அம்மா மட்டும் முடிச்சுட்டு படுத்து மட்டும் நானே
போர்டில் குத்துற மாதிரி வைங்க, எரிய வச்சுருவாங்க.
ஒருத்தனை வேறு வழிக்க முடியாது. அப்புறம் பூரா வேணா கெட்டாங்க இல்லை.
இது திரும்ப உள்ளே போகாதுடா.
என்னது வராது, உள்ள வராது.
திரும்ப
உள்ள வேணா அப்புறம் எதுக்கு இருக்கு? பாப்பா அடிக்கடி போகிறேங்கப்பா கான்செப்டை.
அது படம் அடிக்கிறது.
மெமரி கார்டு எடுத்து போயிட்டியா? படம் போடணும், ஏதாச்சும் படம் பார்க்கணும். எங்களுக்கு நெட்டு இல்லை.
நெட்டு இன்னொரு அளவு என்ன வேணும்?
பகலில் நெட்டாக வந்து தொலைச்சிது.
என்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன்
யாரு?
நீங்கள்
நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன், எனக்கு இல்லை.
கேமராப்பா.
பாரு, நேற்று ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன். அதுக்கு யாரும் ரிப்ளை கூட பண்ண காணோம்.
அதுக்கு நீ அது ஒன்றுமே தெரியாத அளவுக்கு வச்சு எப்படி வரும்?
போட்டோம்னா அது ஒரு மாதத்தை கேட்பாங்க, என்ன தம்பி பூண்டு அப்படின்னு.
இதில் என்ன இது?
அதுக்கு தான் பார்க்குறேன்.
இதில் கொஞ்சம் அட்வான்ஸாக புக் பண்ணிட்டு சொல்லு.
அதான் இருக்கு, இந்த மாதிரி சொல்லணும். அது எதுக்கு நான் போகணும்?
என் வண்டியை நான் ஓட்ட சொல்லுவேன்.
அதை சொல்லு.
இது யாரு?
அவன் தம்பி.
மொத்த பத்திரமா வச்சுருக்காரா? இல்லை, இந்த வேலை கூட இப்போ ஒரு மணிக்கு தான் வைக்க முடியும்.
ப்ளூ ப்ளூ சரி, நல்லா வராது. நம்ம நல்லா இருக்குமா ப்ளூ?
என்ன போதுமா? ஏய், அழகு பக்கத்துல வந்து காட்டப்பா.
அது போடுமா?
அழகு ஓனர் பார்த்துட்டு வேலையை கொடுத்தாரு.
அப்படி கட்டு கம்பி, கட்டு கம்பி ஒரு முறுக்கு.
இந்த வாங்கணும் போகிற
கலர் மாற்றி மாற்றி போடாதீங்க, ஒரே மஞ்சள் அப்படின்னு.
சும்மா வச்சுக்கலாம்.
இது என்ன போட்டா?
இது நான் தனியாக புழு போட்டேன். புழு மஞ்சள் இப்போ நீ ஒரு இதாக போடு, ஒரு மஞ்சளை போட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருவோம் டுடே அப்படின்னு.
டுடே மார்கழி
அவசரம் நான் மேண்டி இல்லை, ஒரு ஆள் கூட மரத்தை விட்டுருங்க.
அது என்ன இப்போ அங்கே சோலார் இருந்துச்சு, என்னாச்சு?
போச்சு.
பேர் தண்ணி ஊற்ற முடியல.
போட்டுருக்குமா?
ஆமாம், சோலார்.
மிச்சத்தை எதில் போய் குத்துற?
அப்படியே எடுத்து உள்ள வெட்டி எடுத்துருவோம். அது ஒரு ஆள் பத்தாது.
எதில் குத்தி முடியாது, நடுவில் வெட்டிட்டு வராதா?
ஏ பத்தாது.
ரவுண்டா உனக்கு ரவுண்டா குத்தி விடுங்க.
எப்படி பத்தும்?
டைமண்ட் மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ பாரு எடுக்காது.
எப்படி
எத்தனை உடுப்பு இருக்கு?
இது குத்தலாமா?
ஏய் அழகா குத்தலாம்ப்பா. இப்படி குத்து.
இல்லை, எப்படி எந்த ஷேப்பில் குத்தணும்னு தெரியல எனக்கு. அதையும் பார்க்குறேன். இப்படியே குத்தி பார்க்கட்டா? இது அந்த வட்டம் போடுவோம் வந்துடும். இந்த நான் குத்துறேன். இந்த இது போதுமா வரும் மகேந்திரா?
ம், அப்படி தான் குத்து, அப்படி தான் குத்தேன்.
ஆ.
இந்த ரெண்டு பல்பு பத்தாது போட்டுக்கலாம். 10 பல்பு இருக்கு.
அதனால 10 ரூபாய்க்கு ஒரு ரோஸ் வேஸ்ட்டாக போச்சு.
ம், அடுத்த ஹோட்டல் ஊற்று மணி.
ம்,
அடுத்த ஹோட்டல் ஊற்று. ஆ, ஊற்று. ஆ, ரைட்டு.
போதும் மேடம், அது போதாது. மிச்சம்
சரியாகுதா?
சரி, சும்மா போதும்ல.
போதும், அதான் சரியாது. போதும் போதும். சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு.
ஒரு சும்மா ஒரு வட்டம் கீழே இருந்து பார்த்துக்கலாம். எங்கே இருக்கு வயரு?
ஐயோ, ஒரு கூட டெஸ்டிங் போடுங்க பார்ப்போம்.
டேபிள் எதாவது இருக்குமா?
இந்த சின்ன பவர் எனக்கு கூட கேட்கல.
என்ன மாதிரி இருக்கு?
பெரிய வயரே பிரச்சனை இருக்கும்.
அதாவது பெரிய மாதிரி இருக்கு.
அந்த
மணியை போகிறப்ப அந்த பைய எடுத்து போயிருங்க.
ம், போதுங்க.
இந்த அந்த பை பை ஓடு.
இது சாயமாக கீழே வராமல் வைக்கும்.
சும்மா வை, அதெல்லாம் வந்து
உள்ள அடகுது எரியும்.
ஏய், கீழே உள்ளதுக்கு மட்டும் வைக்கணும், மேலே உள்ளதுக்கு வைக்கணும்.
ஏன் மேலே உள்ள தேவையில்லை மந்திரா?
விடு உனக்குண்ணே.
ஏய்,
அது சும்மா தானே இருக்கு.
உள்ள இருக்கு, எங்கிட்டா எரியுது.
அது எவ்வளோ இங்கிட்டு கட்டினாலும் சரி, அங்கிட்டு கட்டினாலும் சரி.
என்னண்ணே மாற்றி போய்
சரி, வைக்க இந்த பழுப்பு உள்ளே போகாதானே?
ஸ்டிப்பு போட்டு விடு.
ஏனே
ஸ்டிப்பு.
போகாது.
தரையில் வச்சா உள்ளே ஒன்றும் போகாதா?
ம், அதெல்லாம் போகாது.
இப்போ அதான் என்ன செய்யுது? அதான் ஒன்றும் போகாதப்பா.
இது இந்த மாதிரி எங்கேயா ஒரு மேலே தெரியுது.
ரெட்டு கம்பி போடு. ஏய், கருப்பு கம்பி போடு.
கருப்பு கம்பியை போடணும், வெள்ளை கம்பியை.
பெரிய கம்பி இருக்குல்ல, அதை போடு.
ஸ்டிப்பு ஸ்டிப்பு இல்லையா?
கருப்பு போடு.
ஸ்டிப்பு.
இப்போ அங்கே வச்சு அந்த கம்பி அந்த பிட்டு இந்த கம்பி இல்லையா?
ஏ, ஸ்ட்ரிப்பு வேணானே.
வேஸ்ட்டாக இருக்கு மாதிரி.
ஏய் மணி, பெரிய கருப்பு கம்பியை போடியா, அதை போடியா.
இந்த பெரிய கம்பி இருக்கு போடும்.
ஆ.